அமெரிக்கா அண்ட் சைனா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ட்ரேடிங்ல ஒரு பெரிய சண்டை வந்துட்டு இருக்கு. நீயா நானா, என் பொருளை நீ ஏத்துவியா, உன் பொருளை நான் ஏத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. இதுல பல நாடுகள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க, இன்க்ளூடிங் இந்தியா. என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. சோ டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன். இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்றது கன்ஃபார்மா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்க காதுக்கும் விழுந்திருக்கும். ட்ரம்புக்கும் அதாவது நம்ம யூஎஸ்க்கும் சைனாக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு, ஒரு வார் மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் என்ன சொல்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, என்னோட அமெரிக்காவுல நீங்க நிறைய பொருட்களை வேற வேற நாட்டுல இருந்து வந்து விற்கிறீங்க, எங்க ஊர்ல இருந்து நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, பட் எங்க ஊர்ல நாங்க தயாரிக்கிற இந்த பொருள் யாருமே வாங்க மாட்டேங்கிறீங்க, இதுக்கு வந்து நிறைய டாக்ஸ் கொடுத்துறீங்க, இன்ட்ரெஸ்ட் அதிகமா கொடுத்துறீங்க, என்னென்னவோ பண்றீங்க. அதனால இனிமே முக்கியமா ஒரு டார்கெட் பண்றது சைனாவை. உன் ப்ராடக்ட் இங்க உள்ள வந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராடக்டா வேணா இருக்கட்டும், அதுக்கு வந்துட்டு நான் கரெக்டா டாரிஃப் ஒரு பத்து பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து டாலர் அப்படின்றது பதினோரு டாலர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் மீதி பொருள் வேற அதே ஒரு ஒரு பால் பாக்கெட்டு இல்ல ஜூஸ் பாக்கெட், ஜூஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜூஸ் நம்ம விற்கிறோம் அப்படின்னும் போது பத்து டாலர் ஜூஸ் வேற நாட்டுல இருந்து விற்கிறாங்கன்னா அதே பத்து தான். ஆனா சைனா கொடுத்தா மட்டும் பதினோரு டாலர். ஓகேவா? இதுதான் அவருடைய தீம், இதுதான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. பட் சைனாக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, என் ப்ராடக்டை நீ ஏத்துவியா அப்படின்னா பிப்டீன் பர்சன்ட் ஏத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரொம்ப கோவமா இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு மத்தியில பல நாடுகள் ஹாப்பின்னு சொன்ன இல்லையா, ஏன் அப்படின்றதுக்கான ஒரு விரிவாக்கமும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு அதே வந்து பத்து டாலரு அப்படின்னும் போது நம்ம யாரு வேணா எந்த ஊர்ல இருந்து வேணாலும் விற்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சைனா கிட்ட எல்லாத்தையுமே ஏத்தி இருக்காங்க, ஏத்தி தான் விற்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம பொதுவாகவே வந்துட்டு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நம்ம ரேட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கா, ஒரு ப்ராடக்ட் நல்லா இருக்கா, சரி ஓகே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வந்து சைனாக்காரவங்க கிட்ட நாங்க ஏத்திருக்கோம் அப்படின்றத ஆல்ரெடி வந்து யூஎஸ் சொல்லியாச்சு இல்ல, அதனால இனிமே அது ஏறிடும், நம்ம ஏன் அதுல வாங்கணும், இதுல வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சேம் ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியில இருக்கு அப்படின்னும் போது ஷுவரா மக்கள் அங்கதான் வாங்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரீதியில இதே ஜூஸ் இதே ஜூஸ் ஒரு டாலர் ஏன் எக்ஸ்ட்ரா போகணும், இதுல வந்து ஒரு ஒரு டாலர் வந்து கம்மியா இருக்குல்ல, இதை வாங்கிக்கலாம்ல அப்படின்றதான் எல்லாருமே யோசிப்பாங்க. சோ இந்த பத்து ரூபாய்க்கு வந்துட்டு நான் சொல்ற அந்த பத்து பர்சன்ட் ஒரு ரூபானா இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு ப்ராடக்ட்ஸ்க்கு பத்து பர்சன்ட் அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஹியூஜா இருக்கும். சோ மக்கள் கன்ஃபார்மா ப்ரிஃபரன்ஸ் பண்றது கொஞ்சம் கம்மியானதுல நல்ல குவாலிட்டியான ஒரு விஷயம் தான். சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது இது பெட்டரா இருக்கும், நம்ம இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணலாமா அந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சைனாக்கு எதிர்ப்பா அவங்க கிட்ட இது நல்லா சேல் ஆகும் அப்படின்னு ஒரு ரிசர்ச்ல செம்மையா போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சைனால இருக்கிற இந்த ப்ராடக்ட் சூப்பரா சேல் ஆகும், அது எது அங்க அமெரிக்கால எது நல்லா மூவ் ஆகும் அப்படின்ற ரிசர்ச்ல நிறைய பேர் இருக்கிறதுனால ஏன் நாட்டை நான் இதை விற்கணும், ஏன் நாட்டை அதை விற்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்களா. ஸோ இந்தியன்ஸும் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா துடிச்சிட்டு இருப்பாங்க நான் நினைக்கிறேன். அண்ட் யார் என்ன பண்ண போறாங்க, என்ன மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் வச்சிருக்க போறாங்கன்னு தெரியல. பட் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பாய்.